காற்றாலை மற்றும் கனியமணல் தொடர்பாக ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டுள்ள நிபுணர் குழு நேற்றைய தினம் திங்கட்கிழமை மன்னாருக்கு வருகை தந்து பொது அமைப்புகளை சந்தித்து கலந்துரையாடிய போதும் எங்களுடைய குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் அவர்கள் கரிசனை கொண்டதாக இல்லை. அவர்கள் ஏற்கனவே உள்ள பிரச்சினைகளை தீர்த்து இங்கே காற்றாலைகளை எவ்வாறு அமைக்கலாம் என்பது குறித்து அவர்களுடைய கருத்துக்களும் வாதங்களும் அமைந்திருந்தது என பொது அமைப்புகளின் ஒன்றியத்தினுடைய தலைவர் வி எஸ் சிவகரன் தெரிவித்தார். மன்னாரில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
காற்றாலை கனியமண் விடயம் தொடர்பாக கடந்த பதிமூன்றாம் திகதி ஜனாதிபதியை சந்தித்து உரையாடியதன் நிமித்தம் ஒரு மாத காலம் இடைநிறுத்தப்பட்ட வேலைகள் தொடர்பாக நிபுணர்கள் குழு மன்னாருக்கு விஜயத்தை மேற்கொண்டு இங்குள்ள சிவில் அமைப்புகள் பொதுமக்களை சந்தித்து அது சம்பந்தமான உரையாடலின் ஊடாக ஒரு தீர்மானத்துக்கு வரலாம் என ஜனாதிபதி அவர்களால் தீர்மானிக்கப்பட்டதன் பிரகாரம் மின்சக்தி அமைச்சினுடைய மேலதிக செயலாளர் தலைமையில் துறை சார்ந்த திணைக்களங்கள் ஒரு குழுவாக நியமிக்கப்பட்டு நேற்றைய தினம் மாவட்ட செயலகத்திலே பொது அமைப்புகளோடு கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. அதில் ஏலவே அமைக்கப்பட்ட முப்பது காற்றாலையினுடைய பிரச்சனைகள் தொடர்பாகவும் இனிமேல் அமைக்க உள்ள காற்றாலையினுடைய பிரச்சனைகள் பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்கலாம் என்பது தொடர்பில்தான் அவர்களுடைய வாதங்கள் அங்கு இருந்ததே தவிர எங்களுடைய கோரிக்கையாகிய mannar தீவு பகுதியில் காற்றாலை கனியமண் திட்டத்தை முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற விடயங்கள் தொடர்பில் அவர்கள் அவதானம் செலுத்தியதாக இல்லை. அவ்விதமான எங்களுடைய குற்றச்சாட்டுக்கள் தொடர்பிலும் அவர்கள் கரிசனை கொண்டதாகவும் கூட இல்லை. அவர்கள் ஏலவே உள்ள பிரச்சனைகளை தீர்த்து இந்த இடத்தில் மீண்டும் காற்றாலைகளை எவ்வாறு நிறுவலாம் என்பது தொடர்பில்தான் அவர்களுடைய கருத்தியலும் அவர்களுடைய வாதங்களும் இருந்ததே தவிர மக்களினுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த இட மாற்றத்தை ஏற்படுத்தி மக்களினுடைய வாழ்வாதார வாழ்வியல் இருப்புக்கு குந்தகத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த இரண்டு திட்டங்களையும் mannar தீவு பகுதியில் இருந்து வெளியே எடுப்பது சம்பந்தமாக அவர்களுடைய பார்வை இருக்கவில்லை. ஆகவே இவர்களால் பரிந்துரைக்கப்படுகின்ற அறிக்கை எவ்வாறு அமையப்போகிறது என்பதிலே எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. இவர்களுடைய அறிக்கையின் பிரகாரம்தான் ஜனாதிபதி இறுதி முடிவுக்கு வருவார் என அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே இதில் ஜனாதிபதி ஒரு மாதம் நிறுத்தியது கூட ஒரு கண்துடைப்பு நாடகம் என நான் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கே ஊடகங்களுக்கு கூறியிருந்தேன். அதே போல இந்த நிபுணர் குழுவும் எங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் பேசுகின்றதே தவிர எங்களுடைய கோரிக்கைகள், எங்களுடைய உண்மையான அடிப்படை உணர்வுகள் என்ன என்பதனை அவர்களும் புரிந்து கொள்வதாக இல்லை. அதிலுள்ள அதிகாரிகள் அத்துணை பேரும் ஏலவே பல தடவைகள் மன்னாருக்கு வந்தவர்கள். வெவ்வேறு விதமான கூட்டங்களில் நாங்கள் அவர்களுடனும் பங்கு பெற்றிருக்கின்றோம். அவர்களுக்கு ஏலவே எங்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பது தொடர்பில் வல்ல தெளிவானவ தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் இருந்தும் அவ்விதமானவர்களை மீண்டும் இதே நிபுணர் குழுவில் புதியவர்களை இணைக்காமல் அவர்களையே மீண்டும் இதில் இந்த குழுவிலே இணைத்திருப்பது என்பதும் ஒரு வெற்றிகரமாக எங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றி எங்களுடைய எதிர்பார்ப்பில் வெற்றி வெற்றியடையக்கூடிய ஒரு நிலைப்பாடும் மக்களினுடைய வாழ்வாதார வாழ்வியல் இருப்புக்கு குந்தகம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலைக்கும் சாதகமாக பதில் கிடைக்கும் என்று நாங்கள் நம்பவில்லை, எதிர்பார்க்கவும் இல்லை. மன்னார் மக்களினுடைய கூட்டு கோரிக்கையாகிய காற்றாலை, கனியமண் அகழ்வு இரண்டு திட்டங்களும் மன்னார் தீவு பகுதியிலிருந்து வெளியிலே கொண்டு போக வேண்டும் என்கின்ற கோரிக்கை எவ்வாறான நிலைப்பாட்டில் முடியப் போகிறது என்பதிலே எங்களுக்கு அச்சமும் ஆபத்தும் ஏற்பட இருக்கிறது. அரசு தன்னுடைய நிறைவேற்று அதிகாரத்தையும் பெரும்பான்மை ஆதரவையும் பயன்படுத்தி எங்கள் மேல் இவ்வாறான திட்டங்கள் இரண்டையும் அமுல்படுத்துமோ அல்லது அமுல்படுத்துவதற்கான ஒத்திகையாகத்தான் இந்த ஒரு மாத காலத்தை எங்களுக்கு வழங்கியதோ என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. ஏனெனில் கனியமண் அகழ்வுக்குரிய இரண்டு நிறுவனங்களும் அதற்குடைய வேலைகளை இன்னும் நிறுத்தவில்லை. இந்த ஒரு மாத காலத்திலும் கூட அவர்களுடைய வேலைகள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன. அந்த அலுவலகம் இயங்கிய இயங்கியவாறே இருக்கின்றன. ஆகவே அரசு சொல்வது ஒன்று, இங்கு களத்தில் நடப்பது ஒன்று. அரசியல் ரீதியான நிலைப்பாட்டில் கொழும்பு எவ்வாறான தீர்மானங்களை எடுக்குதோ அதே போல்தான் மன்னார் மக்களினுடைய வாழ்வியல் உணர்வு சார்ந்த பிரச்சனைகளிலும் இவ்விதமான தீர்மானங்களை மாறி மாறி மேற்கொள்கிறது. ஆகவே மன்னார் மக்களினுடைய எதிர்கால நிலை தொடர்பில் அரசினுடைய தீர்க்கமான முடிவு ஒன்றும் எட்ட எட்டக்கூடிய ஏது நிலை ஏற்படுவதாக எங்களுக்கு தெரியவில்லை. இந்த நிலைமைகளில் அரசும் இந்த நிபுணர் குழுவும் எவ்வாறான நிலையில் இருக்கிறது என்பதனை மக்களுக்கு நாங்கள் உண்மையை சொல்லியாக வேண்டும். ஏனெனில் இது இது சம்பந்தமான உரையாடல்களை மேற்கொள்பவர்கள் என்கின்ற அடிப்படையில் மக்களுக்கு உண்மை நிலைமை தெரிய வேண்டும். என்ன செய்கிறார்கள், ஏது செய்ய போறார்கள், எவ்வாறான நிலைப்பாட்டுக்கு இந்த நிபுணர் குழுவினுடைய பரிந்துரையை ஏற்று அரசு எவ்வாறான முடிவெடுக்கப் போகிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. இருந்தாலும் அவர்களுடைய உரையாடல்களின் அடிப்படையில் எங்களுக்கு சாதகமான நிலைப்பாடு கிடைப்பதற்குரிய எந்த வாய்ப்பும் கிட்டிய தூரத்தில் தெரியவில்லை என்றே எங்களுக்கு தோன்றுகிறது.
வணக்கம். நாங்கள் அமைச்சர்களோடும் அதை தொடர்ந்து வந்த ஜனாதிபதியோடும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஒரு சிலர் இங்கிருந்து போனோம்.
அந்த பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே நாங்கள் கோரியிருந்தவை, அவை நடைபெற்று கொண்டிருந்தன. ஆயினும் இந்த சவுத் பாரிலே இந்த காற்றாலைகள் அமைப்பதற்கான பணிகள் வெகு தீவிரமாக நடைபெற்று கொண்டிருந்தது. அதற்கான உபகரணங்களும் திருகோணமலையிலிருந்து இங்கே வந்து கொண்டிருந்தன. அவற்றை அவர்கள் நிறுத்தவும் இல்லை. ஆனால் இந்த போராட்டம் தொடங்கிய பிற்பாடு அந்த வாகனங்களை மறித்து நம்முடைய மக்கள் ஒன்று திரண்டு எழுந்தபடியினாலே தான் அவர்கள் அதை நிறுத்தினார்கள். அதுக்கு பிற்பாடு இதன் தீர்வுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று அங்கிருந்து குழுக்களையும் நிபுணர்களையும் அங்கிருந்து அனுப்பினார்கள். ஆகவே இந்த போராட்டத்திற்கு ஒரு வலிமை உண்டு என்பதை நம்முடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயினும் எனக்கு முன் பேசிய சிவகரன் சொன்னது போல என்ன விடயம் என்றால், அவர்கள் இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று இதை நிறுத்த வேண்டும் என்ற முன்னேற்பாட்டோடு வராமல் இந்த காற்றாலைகளை அமைப்பது என்ற அந்த ஏற்கனவே தீர்மானித்ததன்படி வந்து எங்களோடு இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறார்கள். இவர்கள் மக்களுடைய மனக்குரலுக்கு செவிமடுப்பதாக இல்லை, ஏற்கனவே வந்த திட்டத்துக்கு மக்களை ஆசுவாசப்படுத்தி அவர்களை அவருடைய சம்மதத்தை பெறுவதற்காக வந்திருக்கிறார்கள் என்பதே என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. நன்றி.
கௌரவ ஜனாதிபதி அவர்களால் நேற்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டிருந்த அந்த நிபுணத்துவ குழுவை பலரோடு சேர்ந்து மீனவ சமூகம் என்ற ரீதியில் நாங்களும் சந்தித்திருந்தோம். அந்த வேளையில் mannar மாவட்டத்தில் இருக்கின்ற குறிப்பாக ஏற்கனவே காற்றாலைகள் அமைக்கப்பட்டு தற்போது மீண்டும் அமைக்கப்பட உத்தேசிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் உள்ள மீனவர்கள் படும் துன்பங்களை விளக்கமாக அவர்களுக்கு எடுத்து கூறியிருந்தோம். புள்ளி விவரங்களோடு விடயங்களை தெரிவித்திருந்தோம். குறிப்பாக இந்த பகுதிகளில் ஐம்பது மேற் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கரவலை தொழில் செய்யும் கரவலைப்பாடுகள் இருக்கின்றன. கடந்த காலங்களில் இந்த காற்றலைகள் அமைப்பதற்கு முன்னால் உள்ள மீன்பிடி நிலைமையையும் தற்போது இந்த காற்றலைகள் அமைக்கப்பட்ட பின்னர் தற்போது இருக்கின்ற நிலவரங்களையும் நாங்கள் கூறியிருந்தோம். இதுக்கப்பால் மீண்டும் இன்னும் காற்றலை அமைக்கப்படும் போது இங்கு இருக்கின்ற கிட்டத்தட்ட இந்த தீவில் இருக்கின்ற எழுபதினாயிரம் மக்களில் கிட்டத்தட்ட ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் மீன்பிடி தொழிலை பிரதானமாக கொண்டவர்கள், அவர்கள் சார்ந்த குடும்ப உறுப்பினர்கள். எனவே அவர்களின் முழுமையான வாழ்வாதாரம் இந்த கடற்தொழிலின் ஊடாக மாத்திரமே உள்ளது என்பதை அவருக்கு தெளிவூட்டியிருந்தோம். இருந்த போதிலும் வருகை தந்த அந்த நிபுணத்துவ குழு இந்த அனைத்து விடயங்களையும் கேட்டுக்கொண்டாலும் அவர்கள் ஒரே முடிவாக சொல்லப்பட்டது, ஜனாதிபதி அவர்கள், கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த பதினாலு காற்றலைகள் அமைப்பதில் தான் தங்களை அனுப்பி வைத்திருக்கின்றார் ஒரு க ஒரு கருத்துப்பட அந்த அந்த வந்திருந்த நிபுணத்துவ குழு பிரதி செயலராக கலந்து கொண்டிருந்த அந்த மேடம் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். எனவே நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம், இந்த முப்பது காற்றாலைகள் அமைக்கப்பட்டதினால் ஏற்பட்ட பாதிப்புகளை பெறுவாராக இருக்க அது தீர்வு செய்யப்படாமலும் தீர்க்கப்படாமலும் மக்கள் துன்பம் பட்டு கொண்டிருக்கின்ற நிலையில் மீண்டும் இந்த காற்றாலைகளை கொண்டு வந்து இந்த மக்களை மீண்டும் துன்பத்துக்குள் உள்ளாக்க வேண்டாம் என்பதே இங்கு கலந்து கொண்ட அனைவரின் பிரதான கருத்தாக இருந்தது. எனவே இந்த நிபுணத்துவ குழு எவ்வாறு தனது அறிக்கையை ஜனாதிபதிக்கு கையளிக்க இருக்கின்றது, அதனூடாக எவ்வாறு ஜனாதிபதி அவர்கள் இந்த கௌரவ ஜனாதிபதி அவர்கள் எங்களோடு சந்திக்கும் போது ஒரு வார்த்தையை கூறியிருந்தார். மக்களுக்கு பொருத்தமில்லாத திட்டத்தை நான் எந்த வகையிலும் நடைமுறைப்படுத்த அனும அனுமதிக்கப் போவதில்லை என்று. ஆனால் இங்கு மன்னார் மக்கள் அது முற்று முழுதாக பொருத்தமற்றது என்று தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த விடயத்தில் கரிசனை எடுத்து மன்னார் மக்களின் பலவாறான இந்த இக்கட்டான தங்களது துன்பியல் விடயங்களை தெரிவித்த பின்னும் அவர் அதில் கவனமாக ஆராய்ந்து இந்த திட்டங்களை தீவுக்கு அப்பால் கொண்டு செல்வதே உசிதம் என்பதை மீனவ சமூகம் சார்பாக இந்த வேளையை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஏற்கனவே அமைச்சர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடலை அடுத்து மேதகு ஜனாதி ஜனாதிபதி அவர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்தும் ஜனதி ஜனாதிபதியினால் மன்னாருக்கு அம அனுப்பப்பட்ட பிரதிநிதிகள் குழுவை எமது மன்னார் மக்கள் சார்பாக நாங்கள் சந்தித்த போது அவர்கள் ஏற்கனவே தீர்மானங்களை எடுத்தவர்களாக அந்த காற்றாலைகளை நடைமுறைப்படுத்துவதற்காக வந்திருந்தது அவர்களுடைய கலந்துரையாடலிலே பிரதிலி பிரதிபலிக்கப்பட்டதை நாங்கள் கண்கூடாக அறியக்கூடியதாக இருந்தது. எமது தரப்பில் நாங்கள் இங்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்வைத்த போது பறவைகள் தொடர்பான விடயங்களையும் நாங்கள் முன்வைத்திருந்தோம். தற்போது பல்வேறு வகையான வருமானத்தை ஈட்டக்கூடிய தொழில்களை முன்வைக்கக்கூடிய வகையில் சாரி அந்த எனக்கு பறவைகளை பற்றிய விடயங்களை நாங்கள் முன்வைத்திருந்தோம். மன்னாருக்கு ஏறத்தாழ ஒரு மில்லியன் எண்ணிக்கையான வலசரை பறவைகள் வருவதை முன்னிட்டு தற்போது அதிக எண்ணிக்கையிலான டூரிஸ்ட் மன்னாருக்கு வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். அது ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடியதொன்றாக இருக்கின்றது. இந்த காற்றாலைகள் இந்த பறவைகளினுடைய வருகைக்கு ஒரு முட்டுக்கட்டையாக இருப்பதை ஏலவே நாங்கள் பல்வேறு இடங்களில் எடுத்துரைத்திருக்கின்றோம்.
சட்டபூர்வமாகவும் நாங்கள் அதை அணுகி இருக்கின்றோம். இந்த காற்றாலைகளை முன்வைத்த போது அதில் இஐஏ என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆய்வுகளை நடத்திய பொழுது பறவைகள் வராத நேரத்தில் அந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்ததை சுட்டிக்காட்டியிருந்தோம். பறவைகள் செப்டம்பர் அக்டோபர் தொடங்கி மார்ச் ஏப்ரல் வரையான காலப்பகுதியில் இந்த மன்னார் தீவில் அவை தங்கி திரும்பி தங்களுடைய நாடுகளுக்கு செல்வதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இந்த ஆய்வுகள் அந்த காலங்களில் மேற்கொள்ளப்படாமல் ஜூலை ஆகஸ்ட் போன்ற மாதங்களில் இந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. எனவே இது மன்னாரினுடைய பொருளாதாரத்தை பாதிக்கின்றது. அதே நேரத்தில் இந்த பறவைகளை பாதுகாப்பதற்குரிய சட்டங்களில், ஆவணங்களில், ட்ரீட்டிஸில் இலங்கை அரசாங்கமும் கையெழுத்திட்டிருக்கின்றது. முப்பது நாடுகளிலிருந்து வரக்கூட வரப்ப வரக்கூடிய இந்த வலசர பறவைகளை பாதுகாப்பது எமது நாட்டினுடைய கடமையாக இருந்த போதும் மன்னார் தீவில் ஒட்டுமொத்தமாக அந்த பறவைகள் எல்லா இடங்களிலும் சென்று வரக்கூடிய நிலையில் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதியை தெரிவு செய்து அதனூடாகத்தான் பறவைகள் பறக்கின்றன. இந்த காற்றாலைகள் அதற்கு எதிரானதல்ல, அதை பாதிப்பு ஏற்படுத்துவது அல்ல என்று கூறிய பொழுதும் கொழும்பு பல்கலைக்கழகத்தினால் ஏற்ப மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் மிக துல்லியமாக காட்டுகின்றன. இந்த பறவைகள் மன்னார் தீவு முழுவதுமாக தன்னுடைய தன்னுடைய மூமெண்டை மேற்கொள்கின்றது. எனவே இது பறவைகளுக்கு மிகவும் அச்சுறுத்தலாக இருக்கின்றது. இது பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. நாங்கள் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம், பல பறவைகள் இந்த டர்பைனுடைய அந்த ஃபேனில் சிக்குண்டு இறந்திருப்பதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அந்த தகவல்கள் ஏற்கனவே தேவையான அளவு கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் முன்வைத்த பொழுது மன்னார் தீவினுடைய பொருளாதாரத்திற்கு வளர்ந்து வருகின்ற ஒரு பொருளாதாரமாக இந்த டூரிசம் இருக்கின்ற பொழுது இதுவும் மக்களுக்கு மேலதிகமான ஒரு சுமையை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாங்கள் அந்த இடத்தில் தெரிவித்தோம்.